சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கோட ஒரு சில செயற்பாடுகள் சர்ச்சைக்குரியதா மாறியிருக்கு. கடுமையான விமர்சனத்தை கடந்த ஒரு சில நாட்களாக அது எதிர்நோக்கி இருக்கு. அண்மை காலமா அவருடைய செயற்பாடுகள் சம்பந்தமான சர்ச்சையான தகவல்கள், விமர்சனமான கருத்துக்கள் ஊடகங்கள்லையும் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கு. இப்ப சட்டமா அதிபராக இருக்கிற பாரிந்த ரணசிங்க ஜனாதிபதியா ரணில் விக்ரமசிங்க பதவி வகிச்ச காலகட்டத்தில் நியமிக்கப்பட்ட ஒருத்தர். இப்ப ரணில் விக்ரமசிங்கவினுடைய சர்ச்சைக்குரிய லண்டன் பயணம் சம்பந்தமா CID விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கு. ஒரு CIDயினுடைய சிறப்பு விசாரணை குழு கொழும்புல இருந்து லண்டனுக்கு பயணம் செய்திருந்தது. அந்த விசாரணை குழு கொழும்புல இருந்து லண்டனுக்கு பயணம் செய்த அதே காலகட்டத்துக்குள்ள, அதே நாட்களுக்குள்ள சட்டமாதிபருக்கும் இந்த வழக்கு நடத்தி கொண்டிருக்கிற சட்டமாதிபர் திணைக்களத்தினுடைய சிரேஷ்ட சட்டத்தரணிகளுக்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய சட்டத்தரணிகளுக்கும் இடையில ஒரு சந்திப்பு நடத்தப்பட்டிருக்கு. இது ஒரு சர்ச்சையான சந்திப்பு சொல்லி பார்க்க வேண்டியிருக்கு. லண்டனுக்கு பயணம் செய்திருக்கிற CID விசாரணை குழு தங்களுடைய பயணத்தை நிறைவு செய்து கொண்டு இன்றைக்கு நாடு திரும்பி இருக்கு. அவங்களுடைய அறிக்கைகள் எதிர்வரும் நாட்களுக்குள்ள சமர்ப்பிக்கப்படும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இப்ப பதில் உயர்ஸ்தானிகரா இருக்கிற நபர்கிட்டையும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த காலகட்டத்தில் சர்ச்சைக்குரிய இந்த பயணம் நடந்த காலகட்டத்தில் உயர்ஸ்தானிகரா இருந்தவர்கிட்டையும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த காலகட்டத்தில் அதிகாரிகளா செயற்பட்டு கொண்டிருந்த உயர்ஸ்தானிகர் ஆலயத்துல வேலை செய்து கொண்டிருந்த ஒரு சில நபர்கள்ட்டையும் சொல்லி வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்த வழக்கு சம்பந்தமா இதுவரைக்கும் இலங்கையிலையும் வெளிநாட்டிலையும் சொல்லி 50 பேருக்கும் அதிகமானவர்கள்ட்ட சாட்சியங்கள், வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. கொழும்புல இருந்து லண்டனுக்கு பயணம் செய்திருக்கிற அந்த CIDயினுடைய சிறப்பு விசாரணை குழு பயணத்தை நிறைவு செய்து, விசாரணை நிறைவு செய்து இலங்கைக்கு திரும்பி இருக்கிறாங்கன்ற தகவலும் வெளிவந்திருக்கு. நேற்று இதை பற்றின ஒரு வழக்கு விசாரணை பற்றின தகவலும் வெளிவந்திருந்தது. ஜனாதிபதி செயலாளராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவினுடைய செயலாளராக இருந்த சமன் ஏக்கநாயக்க அவருக்கு பயண தடை விதிக்கப்பட்டிருக்கு. வெளிநாட்டுக்கு போக முடியாது. தன்னுடைய மகள் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, மகளை பார்க்கறதுக்கு போக போறேன்னு சொல்லி அனுமதி கேட்டிருந்தார். இந்த வழக்குல வந்து அவர் முக்கியமான ஒரு சந்தேக நபராக இருக்கிறார். அதனால அவருக்கு அனுமதி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இந்த வழக்கை நடத்தி கொண்டிருக்கிற மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் தான் இந்த வாதத்தை வந்து முன் வச்சிருந்தார். அனுமதி கொடுக்க கூடாது, இந்த வழக்கு விசாரணை முடிவுக்கு வர இருக்கு, இதை பற்றின தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருது, அவருடைய இன்விடேஷன் அழைப்பிதழ் உண்மையானதா பொய்யானதா என்றதை பற்றின விசாரணையும் இப்ப கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்திருக்கு. 90% இந்த சம்பவம் பற்றின விசாரணைகள் முடிவுக்கு வந்திருக்கு. இப்போதைக்கு இவருக்கு வெளிநாடு போறதுக்கு அனுமதி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் தன்னுடைய வாதத்தையும் நீதிமன்ற வழக்கு விசாரணையில முன் வச்சிருந்தார். லண்டனுக்கு பயணம் செய்து இந்த விசாரணை நடத்தி இருக்கிற அதிகாரிகள்ட்ட அந்த சாட்சியம் பதிவு செய்யப்பட்ட சந்தர்ப்பத்துல முன்னாள் உயர்ஸ்தானிகரா இருக்கலாம், இப்ப இருக்கிற பதில் உயர்ஸ்தானிகரா இருக்கலாம், ஒரு சில ஊழியர்கள் அந்த காலகட்டத்தில் பணியாற்றி கொண்டிருந்த ஊழியர்களும் இது ஒரு அரச பயணம் கிடையாது, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய தனிப்பட்ட பயணம் என்ற சாட்சியத்தையும் வாக்குமூலத்தையும் கொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி இன்றைக்கு சரோஜ் பத்திரன என்று சொல்லப்படுற BBCல முன்ன வேலை செய்து கொண்டிருந்த சிரேஷ்ட ஊடகவியலாளர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். இது மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் இந்த வழக்கு விசாரணையை பொறுத்த வரைக்கும். அந்த காலகட்டத்தில் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் வேலை செய்து கொண்டிருந்த எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்களாம், ரணில் விக்ரமசிங்கவினுடைய பயணம்ன்றது ஒரு அரச பயணம் கிடையாது, தனிப்பட்ட பயணம் என்றது. மைத்ரி விக்ரமசிங்கவினுடைய அவருடைய மனைவிக்கான பட்டமளிப்பு விழாவுக்குன்னு சொல்லி போயிருந்தார். 166 லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டது, வீண் விரயம் செய்யப்பட்டதுன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த இவர்களுடைய வாக்குமூலம் சாட்சியம் என்றது இந்த வழக்கு விசாரணையில மிக முக்கியமான ஒரு ஆதாரமா கருத்தில் கொள்ளப்படலாம். இப்படியான ஒரு பின்புலத்துல தான் சட்டமாதிபர் திணைக்களத்தினுடைய ஒரு சில அதிகாரிகளுக்கும் ரணில் விக்ரமசிங்கவினுடைய சட்டத்தரணிகளுக்கும் இடையில ஒரு சந்திப்பு நடத்தப்பட்டிருக்கு. ரணில் விக்ரமசிங்க சம்பந்தமா குற்றம் சாட்டப்பட்டு ஒரு வழக்கு விசாரிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் தான் இந்த மாதிரியான ஒரு சந்திப்புக்கான அனுமதி கேட்கப்பட்டு அந்த அனுமதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சி காலகட்டத்தில் சட்டமாதிபராக நியமிக்கப்பட்டிருக்கிற பாரிந்த ரணசிங்கவுக்கு கீழே இந்த சந்திப்பு நடத்தப்பட்டிருக்கின்றதும் மிக முக்கியமானது. இந்த சந்திப்புல கலந்து கொண்டிருக்கிற நபர்கள் ஜனாதிபதி சட்டத்தரணிகள், ரணில் விக்ரமசிங்கவினுடைய சட்டத்தரணிகள், ஜனாதிபதி சட்டத்தரணிகளா இருக்கிற 2 பேர், ரோலாண்ட் பெரேரா, அனுஜ பிரேமரத்ன, எராஜ் டி சில்வா என்று சொல்லப்படுற 3 லோயர்ஸ் வந்து இதுல கலந்து கொண்டிருக்கிறாங்க. சட்டமாதிபர் திணைக்களம் சார்பா சட்டமாதிபர் பாரிந்த ரணசிங்க கலந்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு சில நபர்களுக்கும் சட்டமாதிபர் திணைக்களத்தினுடைய சிரேஷ்ட சட்டத்தரணிகள் சிலருக்கும் இந்த வழக்கை நடத்தி கொண்டிருக்கிற சிலருக்கும் கூட அழைப்பு விடுத்திருக்கிறார். அவங்களும் இதுல கலந்து கொண்டிருக்கிறாங்கன்றதும் மிக முக்கியமானது. இதுல சொலிசிட்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன கலந்து கொண்டிருக்கிறார். மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இந்த கூட்டத்துல கலந்து கொள்ள சொல்லி சட்டமாதிபரால அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. அவரும் கலந்து கொண்டிருக்கிறார் என்றது மிக முக்கியமானது. பதில் சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேராவும் இதுல கலந்து கொண்டிருக்கிறார் என்ற தகவல் வெளிவந்திருக்கு. இந்த சந்திப்பு ஏன் சர்ச்சையானதுன்னு சொன்னா, ஒரு வழக்கு விசாரணை நடத்தப்பட்டு வருது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய சட்டத்தரணிகள் அவர் சார்பா முன்னிலையாகி கொண்டிருக்கிறாங்க. அதே சட்டத்தரணிகள் இந்த வழக்கை அரசாங்கம் சார்பா, அரசு சார்பா நடத்தி கொண்டிருக்கிற சட்டமாதிபரோட ஒரு சந்திப்பு அந்த சர்ச்சைக்குரிய வழக்கு சம்பந்தமா நடத்தப்படுதுன்றதுதான் இதுல இருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டும் கிடையாது, இந்த வழக்கு விசாரிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தில் முன்னிலையான சந்தர்ப்பத்திலையும் அரச தரப்பு சட்டத்தரணியா மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் முன்னிலையான சந்தர்ப்பத்தில் ரணில் விக்ரமசிங்கவை கடுமையா விமர்சனம் செய்திருந்தார். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வெளிவந்திருக்கிற தகவல்களுக்கு அமைய ஐசியூல அனுமதிக்கப்பட்ட ஒரு நபர் எப்படி போரிஸ் ஜோன்சன் புத்தகத்தை வாசிச்சு கொண்டிருக்க முடியும்? தீவிர கண்காணிப்பிலிருந்து ஒரு நபர் இந்த மாதிரி செயற்படுறது இலங்கையில மட்டும்தான் நடக்கும், உலகத்துல வேற எங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்காது. இருக்கிற டாக்டர்ஸோட கதைச்சு கொண்டிருக்கிறார் ரணில் விக்ரமசிங்க, இது ஒரு விசித்திரமான சம்பவம்னு சொல்லி கடுமையா காட்டசாட்டமான கருத்துக்களை நீதிமன்றத்தில் பதிவு செய்த ஒரு நபர் தான் திலீப பீரிஸ். இந்த வழக்கு மட்டும் கிடையாது, தேசபந்து தென்னக்கோன் சம்பந்தமான ஒரு வழக்கு விசாரணை நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் கூரைக்கு மேல ஒளிஞ்சு கொண்டிருக்கிற ஒரு நபர் இப்ப வந்து பூனை மாதிரி நீதிமன்றத்துக்குள்ள இருக்கிறார் என்று சொல்லி கடுமையான வாதங்களை முன்வைக்கக்கூடிய அரச தரப்பு சட்டத்தரணி திலீப பீரிஸ இந்த சந்திப்புல கலந்து கொள்ள சொல்லி, ரணில் விக்ரமசிங்கவினுடைய லோயர்ஸோட நடந்த சந்திப்புல நீங்களும் கலந்து கொள்ளுங்கன்னு சொல்லி சட்டமா அதிபராக இருக்கிற பாரிந்த ரணசிங்க எதுக்காக கூப்பிட்டார் என்றதும் இங்க ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா பார்க்க வேண்டி இருக்கு. ஒரு வழக்கு விசாரணை நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் அந்த வழக்கை பற்றி கதைக்கிறதுக்கு சட்டமாதிபர் திணைக்களத்தோட சாதாரணமான நபர்கள் வந்து இந்த மாதிரி போய் கதைக்க முடியுமா? சாதாரணமா பொதுவான ஒரு வழக்கு நடத்தப்படுதுன்னு சொன்னா யாருமே அந்த மாதிரியான சந்திப்புல கலந்து கொள்றதுக்கு கடைசி வரைக்கும் அனுமதி கொடுக்கப்படாது. அதுவும் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு வழக்கு சம்பந்தமா இந்த மாதிரியான ஒரு கலந்துரையாடல் நடத்தப்பட்டிருக்கின்றதே இதுல சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஜனநாயகவாதி என்று சொல்லி காட்டிக்கொள்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய லோயச சட்டத்தரணிகள் குழுவை எதுக்காக சட்டமாதிபராக இருக்கிற பாரிந்த ரணசிங்கவையும் இந்த வழக்கை அரசு தரப்பு சட்டத்தரணிகளை நடத்தி கொண்டிருக்கிற நபர்களையும் சந்திக்கிறதுக்கு அனுப்பி வைச்சார்ன்றது இங்க எழுப்ப வேண்டிய மிக முக்கியமான ஒரு கேள்வி. பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருந்த சந்தர்ப்பத்திலையும் கூட பிள்ளையானோட கதைக்கிறதுக்கு, போன்ல கதைக்கிறதுக்கு போனை கொடுங்கன்னு சொல்லி ஒரு போலீஸ் அதிகாரிகிட்ட ரணில் விக்ரமசிங்க அனுமதி கேட்டார், கொடுங்கன்னு சொல்லி அறிவுறுத்தினார் என்ற மாதிரியான தகவல் வெளிவந்திருந்தது. ஒரு மிகப்பெரிய ஜனநாயகவாதி என்று சொல்லி எல்லா சந்தர்ப்பங்களையும் காட்டிக்கொள்ற ரணில் விக்ரமசிங்க சட்டத்தோட விளையாடுறாரா என்ற மாதிரியான ஒரு கேள்வியும் சந்தேகத்தையும் இந்த சம்பவம் வந்து ஏற்படுத்தி இருக்கு. இதை பற்றி அரசாங்கம் எப்படியான ஒரு கரிசனையை செலுத்தும்ன்றது இது வரைக்கும் தெரியாது. அண்மை காலமா வெளிவந்து கொண்டிருக்கிற செய்திகளை பொறுத்த வரைக்கும் பாரிந்த ரணசிங்கவினுடைய ஒரு சில செயற்பாடுகள், சட்டமாதிபரினுடைய செயற்பாடுகள் என்றது கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகி வருது. இந்த சம்பவம் சம்பந்தமா விசாரிக்கிறதுக்கு கொழும்புல இருந்து லண்டனுக்கு CID குழு பயணம் செய்த சந்தர்ப்பத்திலையும் சட்டமாதிபருக்கு சொல்லாம அந்த பயணம் நடந்தது என்ற மாதிரியான தகவலும் வெளிவந்திருந்தது. இது ரெண்டு நிறுவனங்களுக்கு இடையிலான முரண்பாட்டையும் காட்டியிருந்தது. அந்த மாதிரியான ஒரு பின்புலத்தில் தான் இப்படியான ஒரு சந்திப்பும் நடந்திருக்கு. அரசாங்கம் இதை பற்றி ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா இல்லையான்றது தெரியாது. CID இன்னும் ஒரு சில சம்பவங்கள் சம்பந்தமாகவும் தொடர்ச்சியான விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கு. அதுல கெஹல்பத்ர பத்மையோட நெருக்கமான தொடர்பில் இருந்த நபர்கள் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டவர்கள், சந்தேகப்பட்ட நபர்களையும் தொடர்ச்சியாக கூப்பிட்டு விசாரிச்சு வருது. ஒரு சில நடிகைகள்கிட்டையும் ஏற்கனவே வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இன்றைக்கும் காயத்ரி டயஸ் என்று சொல்லப்படுற நடிகை CIDக்கு கூப்பிட்டு விசாரிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட ஊடகவியலாளர்கள் கேட்ட நேரத்தில் இதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, எனக்கு CIDயில இருந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது, அந்த அழைப்புக்கு அமைய நான் வந்திருக்கிறேன், அவங்க கேட்ட எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறேன், இது ஒரு தனிப்பட்ட விஷயம் என்ற அடிப்படையில் ஊடகங்களுக்கு இதை பற்றி சொல்றதுக்கு நான் விரும்பல என்ற மாதிரி காயத்ரி டயஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு முதல்ல அவங்களுடைய பேர் பேசப்பட்ட சந்தர்ப்பத்தில் கெஹல்பத்ர பத்மேவோட தொடர்பு இருந்தது, துபாயில நடந்த ஒரு கொண்டாட்டத்துல கலந்து கொண்டாங்கன்ற மாதிரியான தகவல் வெளிவந்த சந்தர்ப்பத்திலையும் அந்த குற்றச்சாட்டை நிராகரிச்சிருந்தாங்க. எனக்கும் இதுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, நான் விட்டிருக்கிற ஒரே ஒரு பிழை என்னன்னு சொன்னா நடிகையா இருக்கிறது மட்டும்தான், ஒரு கலைஞரா இருக்கிறது மட்டும்தான் நான் விட்ட பிழையா இருக்க முடியும் என்ற மாதிரி தன்னை நியாயப்படுத்துற மாதிரியான ஒரு சில விளக்கங்களையும் கொடுத்திருந்தாங்க. இன்றைக்கு CID கூப்பிட்டு விசாரிச்சிருக்கு, தன்னுடைய வாக்குமூலத்தை அவங்க கொடுத்திருக்கிறாங்கன்ற விஷயத்தையும் ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவும் இன்னைக்கு CIDக்கு கூப்பிட்டு விசாரிக்கப்பட்டிருக்கிறார். அவர்கிட்ட எதை பற்றி விசாரணை நடத்தப்பட்டது என்றதை பற்றின தகவல்கள் இன்றைக்கு வெளிவரல. அவர்கிட்ட ஊடகவியலாளர்கள் கேட்ட நேரத்தில் அவர் அதை பற்றி கதைக்கிறதுக்கு மறுப்பு தெரிவிச்சு அங்கிருந்து போனதை பார்க்க முடிஞ்சது. இதை பற்றி சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. சிஐடிக்கு எதுக்காக போனீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்ட நேரத்தில் நலன் விசாரிக்கிறதுக்காக நான் அங்கே போயிருந்தேன் என்ற மாதிரியான ஒரு நக்கலான கருத்தை அவர் சொல்லியிருந்தார். ஆனா எதை பற்றி விசாரிக்கப்பட்டது என்றது தெரியாது. ஒரு சில மாதங்களுக்கு முதல்ல அவர் கைது செய்யப்பட்ட ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. தங்க முலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி கைப்பற்றப்பட்ட சம்பவம் சம்பந்தமா அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதுக்கு பிறகு பிணை கொடுக்கப்பட்டிருந்தது. பிறகு போதுமான சாட்சியங்கள் ஆதாரங்கள் கிடையாது என்ற அடிப்படையில் கல்கிச நீதிமன்றத்தால் அவருக்கு அந்த வழக்கிலிருந்து அவர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். அதை பற்றின விசாரணைகள் தான் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருதா, இல்லாட்டி வேற ஏதாவது சம்பவம் பற்றி விசாரிக்கிறதுக்காக துமிந்த திசாநாயக்க இன்றைக்கு கூப்பிடப்பட்டாரா இல்லையான்றதும் தெரியாது. இந்த மாதிரி CID இந்த நாட்கள்ல வந்து இரவு பகலா வேலை செய்து கொண்டிருக்கு. உயர்மட்டத்தில் இருந்த நபர்கள்ல இருந்து போதைப்பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்ட நபர்கள் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் பற்றி மிக தீவிரமான விசாரணைகள் சிஐடியால நடத்தப்பட்டு வருது. ரணில் விக்ரமசிங்கவினுடைய சம்பவத்தை பற்றின ஒரு முழுமையான அறிக்கை எதிர்வரும் நாட்களுக்குள்ள சமர்ப்பிக்கப்படும் சொல்லி நாங்கள் எதிர்பார்க்க முடியும், நம்ப முடியும். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.